காடை கொடுத்த புள்ள நல்லா பேச்சுங்க, இந்த கண்ணம் கொடுத்த புள்ள நல்லா பாடுதுங்க. இத்தனை திறமையில நம்ம பிள்ளைகிட்டு இருக்குதுங்க. இதில் எப்போ வெளி கொண்டாடுறதுங்க? ஏனுங்க, ஒவ்வொரு வீட்லேயும் திறமையுள்ள குழந்தை இருக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? அதில் வெளி கொண்டு வரணும், அவங்களை உற்சாகப்படுத்தணும். இதெல்லாம் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம்னு அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? தடை போடக்கூடாது. நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும். சரி, எத்தனை பேர்த்துக்கு மங்கள வாழ்த்து தெரியும்? ஒரு நாலு வரி. நமக்கு வேதம் மங்கள வாழ்த்துன்னு சொல்கிறோம், ஆனால் யாருக்குமே தெரியல. ஒரு நாலு வரி கூட தெரிஞ்சுக்காமல் இருக்கிறோம். நாம் என்ன பண்ணுறோம்? நம்ம குழந்தைகளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க முடியும்? நாம சொல்லுங்கள், கொஞ்சமாக தெரிஞ்சிருக்கணுமே இல்லையா? ஐயர் எத்தனை மந்திரம் படித்து வச்சிருக்கிறாரு? ஏனுங்க, ஐயர் எத்தனை மந்திரம் சொல்கிறாரு? அவங்க விட்றாங்களா மந்திரத்தை? நமக்கு வேதத்தை நம்ம கொஞ்சமாக தெரிஞ்சு வச்சுருக்கணும்ல. நீங்கள் ஏன்னா நீங்கள் சொல்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்னா நம்ம பேருங்க சம்பூர்ணம்.
சம்பூர்ணம்.
ஆ, மெதுவாக எந்திரிங்க. இல்லை, எல்லாத்துக்கும் தெரியணும் இல்லைங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள், தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்கள். திரும்பிக்கிங்க.
நல்ல கணபதியை நாம் காலமே தொழுதால் அல்லல் விலையெல்லாம் அகலுமே சொல்லறிய. அதுக்கு மேல பயமா இருக்கு. தும்பிக்கை என்னை தொழுதால் மறந்துட்டுங்க.
நல்லா கைதட்டலாம் அவங்களுக்கு. சம்பூர்ணத்துக்கு ஒரு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க, இது பெரிய விஷயம். கொஞ்சம் நடுக்க உங்களுக்கு சபை நடுக்க இருக்கனால வரமாட்டேங்குது, அவ்வளவுதான். இப்போ வேற யாராவது சொல்ல முடியுமா? ஏதாவது நாலு வரி, அஞ்சு வரி, பத்து வரி. சினிமா பாட்டு எத்தனை பாடுறா? ஏன் சாமி சினிமா பாட்டு எத்தனை பாடுறா? பெண் குழந்தைக்கு சொன்னால் சிறப்பு. யாராவது சொல்கிறீங்களா? உங்களுக்காக கொஞ்சம் நான் எடுத்து சொல்கிறேன், நேரம் இல்லை, கொஞ்சம் மட்டும் சொல்கிறேன். சொல்கிறீங்களா? ஆஹா, இது இவ்வளோ தூரம் தயக்கமாகிறது எதுக்கு? அப்படி இல்லை, நம்ம பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பழக்கம் என்ன? தயக்கப்படுறது. தயக்கமே இருக்கக்கூடாது. எந்த விஷயத்தையும் தைரியமாக சொல்லணும். இல்லை நம்ம சொந்த பந்தம் இருக்கிற யார் இருக்கிறா? வேற யாராச்சும் இருக்கிறாங்க. நம்ம இடத்துல நாம் சொல்லாத எங்கே போய் சொல்ல போகிறோம்? பேரை சொல்லி சொல்லு சாமி, பேரை சொல்லுங்க. அனுதீபா அவங்க வந்து இப்போ மங்கள வாழ்த்து சொல்கிறாங்க.
நல்ல கணபதியை நாம் காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லரியை. தும்பிக்கையோனை தொழுதால் வினை தீரும், நம்பிக்கையொன்று நமக்கோர் விநாயகரே. நாலு லைன் தான் தெரியும்.
அவங்க ரெண்டு வரி எடுத்தாங்க, இவங்க நாலு வரி எடுத்துட்டாங்க. யாராவது எடுக்கிறீங்களா? இன்னொரு நாலு வரி சேர்த்து எடுத்து சொல்ல முடியுமா? பெண்கள் அங்கே இருக்கிறீங்களா, சொல்கிறீங்களா? ஆமாம், சொல்கிறீங்களா? சரி, நான் ஒரு இடத்த மட்டும் பாடுறேன். நேரத்தை நேரத்தை அனுசரித்து தான் செய்ய முடியும் நிகழ்ச்சி. நான் ஒரு இடத்த சொல்கிறேன், அது எந்த இடம்னு நீங்கள் சொல்லணும், சரியா? நான் யாரை கேட்குறேன்னு அவங்க பதில் சொன்னால் போதும். அவசரப்பட்டு சொல்லாதீங்க, அவசரப்பட்டுறாதீங்க. மணவரை அலங்கரித்து மணவாளனை இருத்தி அழகுள்ள பெண்ணை அலங்காரம் மிகச் செய்து மாமன் எடுத்து வந்து மகிழ்ச்சி எது மேதூர வலதுபுறம் தானிருத்தி குளம் பெரிய மன்னவர்கள் குவளையத்தார் சூழ்ந்திருக்க ராமன் இவரோ லக்குமணன் இவரோ கண்ணன் இந்திரன் காமன் இவரோ அத்தை மகள்தனை அழகு செல்வியை முத்து ரத்தினத்தை முக்காலி மேல் அமர்த்தி கணபதி முன்பாக கட்டும் மாங்கல்யம் வைத்து அருமை பெரியோர்கள் அன்புடன் பூசை செய்து மாப்பிள்ளை பெண்ணை மணவரையில் எது நிறுத்தி கெட்டி மேளம் சங்கநாதம் கிடுகிடுன்று சப்திக்க மாணிக்கம் போல் மாங்கல்யம் வைரமாய் திருப்பூட்டி ஆரம் தனை மாற்றி அமர்ந்த பின் மணவரையில் மாப்பிள்ளைக்கு மைத்துனரை வாவென்று தான் அழைத்து களம்பெரிய அரிசி தன்னில் கைகோர்வை தானமிட்டு சிங்காரமான இந்த தெய்வ சபைதனிலே கங்காகுளம் விளங்க கம்பர் சொன்ன வாழ்த்துறையை மங்களமும் கண்ணி சொல்ல வாத்தியமெல்லாம் அடக்கி கைக்கு கட்டின கங்கணமும் தானவிழ்த்து தங்களுக்கு தங்கள் தாரைக்கோர் பொன் கொடுத்து இருவருடைய கைகளிலே தண்ணீர் ஊற்றியே தாரை வார்த்த பின்பு பிரியமுள்ள மணவரையை பின்னும் சுற்றி வந்து மங்கள கல்யாணம் வகை வகையாய் முடிந்ததென்று செங்கையினாலே சிகப்பிட்டு இருவருக்கும் உண்ணவிருந்தும் உவகையாய் போட உண்டு பசியாரி உறவு முறை எல்லோரும் கொண்டு வந்த பொன்முடிப்பை கொடுத்து செலுத்துமென்றார், கொடுத்து செலுத்துமென்றார்.
இது எந்த இடமுங்க? இது எந்த இடம்னு யாரோ ஒருத்தர் கேட்ப அவங்க சொல்லணும். இந்த பக்கம் தான் கொஞ்சம் நிறைய உட்காந்துருக்குறீங்க. இது எந்த இடத்துல வர்ற மங்கள் வாழ்த்து எந்த இடத்த சொல்லுதுங்குது?
தாய்மாமா சொல்கிற தாய்மாமா பாடுற இதில் வரும், பட்டம் கட்டுற இடத்துல வரும்.
பட்டம் கட்டுறதா? பட்டம் கட்டுறது எங்க இதில் வந்துதா?
தாய்மாமாவோட இதில் வரும் இந்த லைன்ஸ் எல்லாம்.
தாய் மாமன் தன்னை தன்மையுடனே அழைத்து சந்தனம் மிக பூசி சரிகை வேட்டி தான் கொடுத்து பொட்டிட்டு பொன் முடிந்து பேடை மயிலியர்க்கு பட்டமும் கட்டினார் பாரிலுள்ளோர் தாமறிய. இதுதான் தாய் மாமன் சீரில் வருது. இந்த இடத்துல தாய் மாமன் வர்றாரு. உங்க பேர் என்ன?
தனுஸ்ரீ.
தனுஸ்ரீ. கைதட்டு கொடுங்க, நல்லா உன்னிப்பாக கவனிச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல தாய் மாமன் வர்றாரு. மாமன் எடுத்து மகிழ்ச்சி எது மீதூர வலதுபுறம் தான் நிறுத்தின்னு இந்த மங்கள வாழ்த்துல வருது. அன்னைக்கு மாமன் வந்து தூக்கிட்டு வந்தாரா? யார யார?
மணப்பெண்ணை.
மாமன் வந்து பொண்ணு தூக்கணும், தூக்கி கொண்டாந்து மணவரையில் வைப்பார் அந்த காலத்தில். இப்போல்லாம் அப்படியே கொஞ்சம் தூக்கிட்டு வந்துட்டு அப்புறம் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்போல்லாம் பொண்ணு தூக்க விட்றாங்களா?
ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல தான் அந்த மாதிரி.
ஒன்று ரெண்டு இப்போல்லாம் கொஞ்சம் வருது, பொண்ணு தூக்க விட்டுறாங்க, பரவாயில்ல. ஏன்னா அன்னைக்கு ஒரு பெண்ணுக்கு வந்து புகுந்த வீட்டில் ஒரு சிரமம்னா அடுத்தவங்க யாரை நாடுவாங்க அவங்க? ஏம்மா புகுந்த வீட்டில் உனக்கு ஒரு சிரமம்னா யாரை அடுத்தது நாடுவே?
மாமாவை, பிறந்தவனை.
பிறந்தவன். ஆஹா, அந்த சொல்லு எவ்வளோ அழகான சொல். கையை தட்டுங்க. இந்த பிறந்தவங்கிற சொல்லை விட்டு போச்சு. என் பிறந்தவன் வந்த, என் பிறந்தவன் மையம் வந்த, நாளைக்கு இவன் தான் எனக்கு பட்டு போடுவேன், என் பிறந்தவன் மையம் இருக்கிறான் பாருங்க, இவன் தான் எனக்கு பட்டு போடுவான்னு அப்படி சொல்லிக்குவாங்க. அந்த பிறந்த வீட்டு இணைப்பை சொல்லிக்குவாங்க. அந்த பிறந்தவன்கிற வார்த்தையை மறந்துடாதீங்க, அற்புதமான சொல். அந்த பிறந்த வீட்டைத்தான் நம்புவாங்க. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, கர்ப்பமாக இருக்கிற காலத்தில் எங்கே அனுப்பிச்சு வைக்கிறா? அம்மா வீட்டு, அங்கே தான் நல்லா பார்த்துவாங்க அப்படின்னு. கொஞ்ச நாள் குழந்தை வளரும்போது தன்னுடைய கணவன் மடியில் வளர்றதை விட தாய்மாமனுடைய தோளில் வளருமா அந்த குழந்தை. வெகு காலம் பிறந்த குழந்தைன்னு சொல்லி தோளில் போட்டு மாரில் போட்டு வளர்த்திக்கிட்டு இருப்பார். யார்? அந்த தாய் மாமனை கல்யாணத்தன்னைக்கு மார்லையும் தோல்லையும் போட்டு வளர்த்தவனை கொஞ்சம் தூக்கிட்டு வர விட்டா என்ன? என்ன விட்டா என்ன? புள்ள நீ சொல்லாமல்ல, மாமன் தூக்கிட்டு போகிறாங்கன்னு. இந்த மங்கள் வாழ்த்து சொல்லுது, மகிழ்ச்சி எது மீதூர வலதுபுறம் தானிறுத்தி. மகிழ்ச்சியாக தூக்கிட்டு போய் என்ன பண்ணாங்க தாய் மாமன்? வலது பக்கமாக உட்கார வச்சாங்களாம். இதில் பாட்டில் சொல்லுது. இது வந்து அது அது வரைக்கும் சரியம்மா, மறு மீது என்ன சொல்லுது இது?
மீதி தெரியலையே எனக்கு. அந்த லைன்ஸ் தான் புரிஞ்சிச்சு. எனக்கு அந்த லைன்ஸ் தான் புரிஞ்சிச்சு.
அது அவங்க புரிஞ்சு சொல்லிட்டாங்க. வேற இருங்க, அங்கே வார இந்த பக்கம் போவோம். அவங்க தாய் மாமனை பற்றி சொல்லிட்டாங்க இந்த பாட்டில் வந்தது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சொல்லுங்க.
எல்லாம் இப்படி பயப்பட்டா எப்படிங்க? ஏனுங்க நீங்கள் சொல்லுங்க.
இவங்களை சொல்ல சொல்லுங்க.
சொல்கிறீங்களா? தாலி கட்டுறதை பற்றி இந்த பாட்டில் சொல்லியிருக்குதுங்க. எல்லாரும் சூழ்ந்துருக்கிறாங்க, உற்றார் உறவினர்களாக சூழ்ந்துருக்கிறாங்க. தாலி எப்படி கட்டினாங்கன்னு இந்த பாட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. மாப்பிள்ளை பெண்ணை மணவரையில் எதிர் நிறுத்தி, மாப்பிள்ளை பொண்ணை நேருக்கு நேர் நிற்க வைப்பாங்க. அந்த காலத்தில் மாப்பிள்ளை பொண்ணு பார்த்துக்கப்படாதுங்க. உங்களுக்கு அது தெரியுங்களா? ஆமாங்க, மாப்பிள்ளை பொண்ணு நேருக்கு நேர் பார்க்கக்கூடாது. இடையில ஒரு துணி பிடிச்சிருவாங்க, நீங்கள் பார்க்கலாம். மாப்பிள்ளை இணைச்சீர் முடிஞ்சு பொண்ணு வீட்டுக்கு வந்தால் பொண்ணு வீட்டுக்கு போக முடியாது. அந்த ஊருக்குள்ளே ஒரு விடுதி வீடுன்னு சொல்லி அங்கே தான் தங்க வைப்பாங்க. எப்போ மணவரை அமைச்சு தாலி கட்ட போகிறாரோ அப்போ தான் மாப்பிள்ளை வந்து பொண்ணு வீட்டுக்கே போக முடியும். அதுக்கு முன்னாடியில் போக முடியாது. சீர் ஒன்று பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம். தாலியெல்லாம் கட்டி பிடிச்ச பிற்பாடு அருமுக்கார் ரெண்டு சுண்டு விரலை இணைச்சி துணி சுற்றி மணவரை சுற்றி வர வைப்பார். மணவரை சுற்றி வந்த பிற்பாடு தான் என்ன பண்ணணும் பொண்ணு மாப்பிள்ளை? ஏனுங்களை கல்யாணத்தன்னைக்கு வெக்கப்பட்ட மாதிரி வெக்கப்பட்டு கிடக்குறீங்க, சொல்லவே மாட்டேங்கிறீங்க. வாங்க, முத முதல்ல ஒரு ஆணும் பெண்ணும் சுண்டு விரல் மூலம் தான் சேரணுமா, அப்போ தான் சேர்த்தி வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி பொண்ணு மாப்பிள்ளை தொட்டுக்கப்படாது. அப்படியே அந்த சீர் முடிஞ்ச பிற்பாடு தான் பொண்ணு மாப்பிள்ளை என்ன பண்ணணுங்க, படம் பிடிச்சாங்கன்னா ஜோடியாக நிற்கலாம். எப்போ எப்போ நிற்கணும்?
அப் க அப்போ வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடியே ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க இப்போல்லாம். இப் அப்போல்லாம் வந்து கல்யாணத்தப்போ தான் ஃபோட்டோ எடுப்பாங்க. இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியே ப்ரீ வெட்டிங் ஷூட்டு அது இதுன்னு இப்போல்லாம் நிறையா வந்துருச்சு.
சூட்டா
ஆமாம், ஃபோட்டோ எடுக்கிறாங்க இப்போல்லாம் வெட்டிங்க்கு முன்னாடியே.
பாருங்க என்ன ஆச்சு. அது இன்னைக்கு நாகரிக காலத்தில் பண்ணுறோம், அன்னைக்கு அப்படி இருந்தாங்க. திருமணம் ஆகி பேசுறதுக்கு ஒரு மாதம் ஆகும். உனக்கு அது தெரியுமா சாமி?
தெரியலையே.
அந்த காலமெல்லாம் எங்கே வரப்போகுது? நீ கல்யாணம் ஆகிட்டா அவர் தோட்டத்துக்கு போவார், வருவார், வீட்டுக்கு வந்துட்டு அப்படிம்பார். சரி சோறு போட்டு வைக்கணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவாங்க, தட்டில் சோறு போட்டு கொண்டாந்து வைப்பாங்க. ம் ம் குழம்பு ஊற்றுவாங்க. ம் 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 இப்படியே பேசுவாங்க. முப்பது வருஷம் எவ்வளவு கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவங்க குடும்ப வாழ்க்கை எப்படி இருந்து நினச்சி பாருங்க. இன்றைக்கி உங்கள்கிட்ட எத்தனை பேர் இருக்கிறீங்க, ஒன்றை மட்டும் கேட்டுக்கிறேன். நிச்சயம் பண்ணுனா பொண்ணு மாப்பிள்ளை அதிகமாக ஃபோனில் பேசக்கூடாதீங்க. நிச்சயம் இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதம் இடைவெளி இருக்குது இல்லைங்க. அப்போ பொண்ணு மாப்பிள்ளை அதிகமாக ஃபோனில் பேசுறதுக்கே விடாதீங்க, குறைச்சி பேச சொல்லுங்கள். அதிகமாக பேசினா தான் என்ன ஆகுது பார்த்தீங்களா, கல்யாணம் பக்கமாக வரும்போது புள்ள பார்த்துட்டு திடீர்னு என்னங்குது, எனக்கு இந்த பையனை பிடிக்கல. நிறைய பக்கம் பத்திரிக்கையும் அடித்து கொடுத்துங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி புள்ள எனக்கு இந்த பையன் வேண்டாம். ஏம்மா வேண்டாம்?
பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பேசுவாங்க, குசு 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 குசுனே பேசுவாங்க. எனத்தையும் பேசுகிறது பன்னெண்டு மணிக்கு. ஒரு நாள் அந்த புள்ள பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பேசினா, எங்கே இருக்கிறீங்க? நான் தியேட்டரில் இருக்கிறேன். அங்கே என்ன பண்ணுறீங்க? படம் பார்க்குறேன். யார் கூட பார்க்குறீங்க? இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை, நான் மட்டும்தான். யார் கூட பார்க்குறீங்க? உண்மையை சொல்லணும். இதில் தானே சண்டை வந்துருச்சு. பத்து நாள் கல்யாணம் இருக்குது, புள்ள அடுத்த நாள் எந்திரிச்சு எனக்கு இந்த பையன் வேண்டாம்ன்றது. என்ன இருக்குதுங்க வாழ்க்கையில்? கல்யாணமாகி ஒரு மாதம் இருந்து பேசி முப்பது வருஷமாக வாழ்ந்த வாழ்க்கை இவங்க இந்த முப்பது நாள் பேசி பேசி வெடி வெடி பேசி பேசி எல்லாம் சலிச்சு போய் கடைசியில் என்ன ஆகுது?
பிரிவு தான் வரும்.
பிரிவா. எல்லாத்துக்கும் பத்திரிக்கை அடிச்சு பிற்பாடா. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நிச்சயம் பண்ணால் கொஞ்சம் குறைச்சி பேச சொல்லுங்கள். இந்த விழிப்புணர்வு நமக்கு வேணும் எதிர்காலத்துக்கு என்று சொல்லி, அடுத்ததாக இப்பொழுது பழனி முருகன் கோலத்தில் அமர்ந்திருக்கிறார் ஒருவர். பழனி முருகனுக்கு ஏன் மொட்டை அடிக்கிறான்? ஏனுங்க பழனி முருகனுக்கு ஏன் மொட்டை அடிக்கிறான்? ஏனு முருகனுக்கு மொட்டை அடிக்கணும்?
முருகருக்கு மொட்டை அடிக்கிறது
யாராவது சொல்லுங்க, தெரியலையா?
தெரியல.
இயல்பாக அந்த குறிப்பிட்ட வயசில் வந்து அந்த முடியை மலிக்கிறது நல்லது மண்டைக்கு. ஆனால் அதில் ஒரு நம்பிக்கை என்ன கேட்டிங்கன்னா, எப்படி இருந்தாலும் மண்டை எழுத்து வலுவாக இருக்கணுமப்பா சொல்கிறாங்களுங்க. காசு இருக்குது, போகுது வருது, மண்டை எழுத்து நல்லா இருந்தால் போதுமப்பா அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் அந்த முருகனுக்கு அன்னைக்கெல்லாம் காணிக்கை கொடுத்த காலம் உண்டு.